மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க, உனக்கு பிடித்தமான அமல் எது என்று கேட்டான். அல்லாஹ் சொன்னான், தத்குருனி வலா தன்சானி, என்னை மறக்காமல் எப்போதும் திக்ர் செய்து கொண்டே இருப்பீராக, அதுதான் எனக்கு பிடித்தமான வணக்கம். மீண்டும் கேட்டார்கள், உன் அடியார்களில் உனக்கு மிகவும் விருப்பமானவர்கள் யார் என்று கேட்டான். அல்லாஹ் அதற்கும் சொன்னான், என்னை அதிகமாக யார் திக்ர் செய்கிறார்களோ அவர்களே எனக்கு பிடித்தமான அடியார்கள் என்று சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை திக்ரின் பக்கம் அதிகம் அதிகம் ஆர்வமூட்டிக் கொண்டு நினைவுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. போர்க்களம் எவ்வளவு கடுமையானது என்பது உங்களுக்கு தெரியும். போரிலிருந்து தோழர்கள் திரும்புகிற போது காயங்கள் பட்டு பல இரவுகள் தூங்காமல் எவ்வளவு சிரமத்தில் இருப்பாங்க இல்லையா? அந்த போர்க்களத்திலிருந்து திரும்பி வரும்போது கூட ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு இடம் அங்கே ஒரு மலை இருக்கிறது, இதோ இந்த மலை ஜும்தான்கிற மலை, இங்கே அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் சொன்னாங்க. சொன்னாங்க, சபக்கல் முஃபர்ரிதூன் சொன்னாங்க, முஃபர்ரிதூன்கள் முந்தி விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. முஃபர்ரிதீன்கள் யார் என்று கேட்டபோது சொன்னாங்க, அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய திக்ரிலே மூழ்கி போனவர்கள். நபி ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வுடைய திக்ரில் மூழ்கி போனவர்கள். அதாவது எந்நேரமும் திக்ரு தான், அந்த திக்ர்லையே மூழ்கி இருப்பாங்க. தனியா இருந்தாலும் சரி, சபையில் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் திக்ரிலே மூழ்கி இருப்பவர்கள் தான் முந்திவிட்ட முஃபர்ரிதீன்கள் என்று சொன்னார். நாம் எத்தனை அமல்கள் செய்கிறோம். தொழுகையாளிகளில் சிறந்தவர்கள் யார்? நோன்பாளிகளில் சிறந்தவர்கள் யார்? ஜக்காத்து கொடுக்கிறவங்கள சிறந்தவங்க யாரு? இப்படி ஒரு கேள்வி சஹாபாக்கள் கேட்டாங்க. அவங்க அந்த மாதிரி கேள்வி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்பாங்க. ஒரு முறை கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், போருக்கு சென்றவர்களில் சிறந்தவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, போருக்கு சென்றவர்களிலும் திக்ர் செய்பவர்கள் தான் சிறந்தவர்கள். கேட்டாங்க, நோன்பாளிகளில் சிறந்தவர்கள் யார்? ஏன்னா நம்மில் சிலர் ரமதான் வரவு இருக்கிறது, கடமையான நோன்பு, ராத்திரியான தராவி, அவ்வளவுதான், வேற எந்த எக்ஸ்ட்ரா வணக்கமும் கிடையாது. சொன்னாங்க, நோன்பாளிகளில் சிறந்தவர்கள் யார்? அதிகம் திக்ர் செய்பவர்கள் தான். தொழக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அவர்களில் சிறந்தவர்கள் யார்? சொன்னாங்க, அக்ஸருஹும் திக்ரன். இதே தான் ஜக்காத்து கொடுக்கிற மக்கள், ஹஜ்ஜு செய்கிற மக்கள், இவங்க எல்லாத்திலையுமே திக்ரு செய்பவர்கள் தான். ஹஜ்ஜுக்கு போனாரு, எவ்வளவு அதிகம் திக்ரு செய்தாரோ அவர் தான் சிறந்தவர். அப்ப எல்லா வணக்கங்களையும் அலங்கரிப்பது திக்ரு தான். ஒரு அடியான் திக்ரு செய்வது என்பது அவ்வளவு உன்னத நிலை. உலமாக்கள் சொல்லுவாங்க, மூன்று அமல்களை அழகா விவரிப்பாங்க. தௌபா இஸ்திக்ஃபார் செய்வது என்பது அழுக்கான ஆடையை கழுவுற மாதிரி. நம்ம யாரையாவது சந்திக்க போகணும்னா என்ன செய்வோம்? அழுக்க போக மாட்டோம், நல்ல கழுவி சுத்தமான ஆடையை உடுத்துவோம் இல்லையா? அழுக்கான ஆடையை கழுவுற மாதிரி தௌபா இஸ்திக்ஃபார். அடுத்து நாம் என்ன செய்வோம்? ஒரு இடத்துக்கு போகணும்னா அலங்கரிப்போம், நறுமணம் பூசுவோம். அதே மாதிரிதான் தௌபா இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டா சுத்தமாயிட்டீங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறினால் உங்களை அலங்கரித்து கொண்டீர்கள், சுத்தமாயிட்டீங்க, அலங்கரிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் திக்ரு செஞ்சா அல்லாஹ் நீங்க சந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப தௌபா இஸ்திக்ஃபார் என்பது உங்களை கழுவுவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவது என்பது உங்களை அலங்கரிப்பது, அதற்கு பிறகு நீங்கள் திக்ர் செய்வது என்பது அல்லாஹ்வை சந்திப்பது என்பதாக உலமாக்கள் அழகான விளக்கம் கொடுத்தாங்க. யார் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு சிரித்து கொண்டே செல்வாங்க. எல்லாருமே சிரிச்சுட்டு போவாங்கன்னா இல்லை, சொர்க்கத்துக்கு முன்னால போறதுக்கு முன்னால பலருக்கும் பலவிதமான நிலைகள் இருக்குது, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நிலை. அதுல அதிகமா யார் திக்ரு செய்யறாங்களோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு சிரித்து கொண்டு போவதாக சொன்னாங்க.